அடுத்த ஃபேக்ட் என்னன்னா, இந்த ஸ்னேக் ஐலாண்ட்ல அதிக பாம்புகள் இருக்கிறதுக்கு புராண கதைகள்ல சில காரணங்கள் சொல்லப்படுது. அது என்னன்னா, இந்த தீவை சுத்தி இருக்கிற அரபிக்கடல்ல காணப்படுற கடல் கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிட்டு வந்த எல்லா தங்கங்களையும் இங்க தான் புதைச்சி வச்சாங்களாம். அந்த தங்க புதையலை யாருமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பாம்புகளை பிடிச்சி இந்த தீவுகளை அவங்க விட்டுட்டு போனாங்களாம். ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் தெரியல. கடைசி ஃபேக்ட் என்னன்னா, இந்த தீவு எப்படி உருவாச்சு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது தீவா இல்லாம பிரேசில் நாட்டோட சேர்ந்து மிகப்பெரிய நிலப்பரப்பா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடல் மட்டம் உயர உயர இது ஒரு தீவா தனிமைப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தனிமைப்படுத்தப்பட்ட தீவுல அதிகப்படியான பாம்புகள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி உருவான தீவுல பாம்புகளை வேட்டையாட எந்த விலங்குகளும் கிடையாதாம். அதே மாதிரி இந்த தீவுல இருக்கிற பாம்புகளுக்கும் வேட்டையாடி சாப்பிட எந்த விலங்குகளும் இருக்காதாம். அப்புறம் எப்படி இந்த தீவுல இருக்கிற பாம்புகள் சாப்பிடுது அப்படின்னா, இந்த தீவுல இருக்க சின்ன சின்ன பூச்சிகளையும் நத்தைகளையும் தவளைகளையும் புடிச்சு சாப்பிடுறதா சொல்லப்படுது. அதே மாதிரி சில குறிப்பிட்ட சீசன் வரும்போது இந்த தீவுக்கு பறந்து வர பறவைகளையும் புடிச்சு சாப்பிடுறதா சொல்லப்படுது. இதோட வீடியோ முடிஞ்சிச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. அப்பதான் இந்த மாதிரி வைல்ட் ஃபேக்ட்ஸ் நீங்க நிறைய தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் மிஸ் பண்ணாமவும் பார்க்க முடியும். பாய்.